வணக்கம் அன்புக்கினிய நேயர்களே, இப்போ இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷத்தில் யாருக்கெல்லாம் கோடீஸ்வர யோகம் இருக்குன்னு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் பணம் சம்பாதிக்கணும், நல்ல செல்வந்தர் ஆகணும். அப்படி இல்லைனா கூட பெரிய லெவலில் செல்வந்தர் இல்லைனா கூட வீட்டு தேவைக்கான செல்வத்தை பெருக்கணும். அப்படி ஒரு தேவை எல்லாருக்கும் இருக்கும். அதற்குண்டான சூழ்நிலை எல்லாருக்கும் அமையுதான் கேட்டிங்கன்னா அப்படி இல்லை, சில பேருக்கு தான் அமையுது. எல்லாரும் போடுற மாதிரி தான் நம்மளும் உழைப்பு போடுறோம், அதனால் முன்னேற முடிய மாட்டேங்க கேட்டிங்கன்னா இதற்கு எல்லாமே ஜாதகத்தை தான் வந்து நிற்குது. ஸோ அந்த ஜாதகருக்கு ஒவ்வொரு வருஷமும் முக்கியம். அதற்கு முக்கியமான ஒன்று வருட கிரகங்கள். வருட கிரகங்கள்னால் என்ன கேட்டிங்கன்னா, குரு வருஷத்துக்கு ஒரு முறை மாறுறாரு, கே ராகு கேது ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு டைம் மாறுறாரு, சனி பகவான் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு டைம் மாறுறாரு. இதுதான் வருட கிரகங்கள். இந்த கிரகங்கள் மட்டும்தான் செல்வத்தை பொருளாதாரத்தை மாற்றும். இந்த வருஷத்தில் யாருக்கெல்லாம் பாசிட்டிவாக இருக்குது, யாருக்கெல்லாம் கோடீஸ்வரர் ஆக நிறைய வாய்ப்பு இருக்குன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல் ராசி மேச ராசி. இந்த ராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம் உண்டாகும். இதற்கு முதல் காரணம் குரு. ஏன்னா குரு தான் நவகிரகங்களை முழு சுபர். அவர் இந்த வருஷத்தில் குரு பகவான் மேச ராசிலே இருக்கார், அதாவது மேஷ வீட்டில் இருக்கார். எது வரைக்கும்னா மே முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ராசியிலே குரு இருக்கனால குரு பலன் இருக்கும். எந்த ஒரு சுபகாரியம் பண்ணாலும் நம்ம குரு பலன் பார்க்கலாங்க. குரு பலன் கல்யாணத்துக்கு மட்டும் இல்லைங்க, ஒரு வீடு வாங்கினாலும் சொந்த தொழில் ஆரம்பிக்கனாலும் குரு பலனாக நம்ம பார்க்கலாம். இது மே வரைக்கும் கேட்டிங்கன்னா அப்படி இல்லைங்க. மேக்கு அப்புறம் என்ன ஆகும் கேட்டிங்கன்னா, மேக்கு அப்புறம் குரு ரெண்டாம் வீட்டுக்கு வரும். ரெண்டாம் வீடு வரும்போது நல்லது செய்யாதா கேட்டிங்கன்னா அது இதை விட நன்மை செய்யும். ஏன்னா ரெண்டாம் ஸ்தானத்தில் தனக்காரகன் இருக்கனால என்ன மாதிரி முயற்சி எடுத்தாலும் நன்மை செய்யும். அதனால் மேசராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம் இருக்குது, மிகப்பெரிய இடத்துக்கு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஜென்மத்தில் இருந்த ராகு ஏழில் இருந்த கேது பெயர்ச்சியாகி ராகு பன்னெண்டாம் இடத்துலையும் கேது ஆறாம் இடத்துல இருக்கனால கடன் தீரும். கல்யாணமாகாத மேஷ ராசிகர்களுக்கு கல்யாணமாகும். என்ன ஒரு மைனஸ் கேட்டிங்கன்னா தூக்கம் விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடி மேஷ ராசிகருக்கு இந்த வருஷம் ஒரு நல்ல வருடமாக அமையும். மற்ற ராசிகளை அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.